ஒரு ஜாதகத்துல எனக்கு கிரகங்கள் வந்து நீசமாயிடுச்சு, எந்த கிரகமா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு கிரகம் நீசமாயிடுச்சு. இந்த நீசமாயிட்டா நான் அதை வந்து அனுபவிக்க முடியாதா? நீசமாயிட்டா அந்த கிரகத்தை நான் அனுபவிக்க முடியாதா? அப்போ எனக்கு அந்த செயல்பாடு இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஓகே, இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறவங்க, நான் வந்து கொஞ்ச நாள் நல்லா இல்லை, ஆனா திடீர்னு நான் வந்து நல்லா இருக்கேன், டாப்ல வந்துட்டேன். தொழிலா இருந்தாலும் சரி, மீடியாவில இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒரு எந்த தொழில, கலை உலகம் எதுவா இருந்தாலும் சரி, நான் டக்குன்னு நான் மேல வந்துட்டேன், டாப்ல வந்துட்டேன், இப்ப நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நீசபங்க ராஜயோகம். யாருக்கெல்லாம் பாருங்க நீசபங்க ராஜயோகம் இருந்தால் எனக்கு ஐயோ இந்த கிரகம் நீசமாயிடுச்சு அப்படி வருத்தமே படாதீங்க. நீசம் பெற்ற அந்த கிரகம் வந்து நீசபங்க ராஜயோகத்துல இருந்தவங்க அனைத்து மெம்பர்ஸுக்கும் பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு எக்ஸாம்பிள், இப்போ புதன் இங்க வந்து உச்சமாகிறாரு, சுக்கிர பகவான் இங்க வந்து நீசமாகிறார். அதே புதன் இங்க நீசம், சுக்கிரன் உச்சம். புரியுதுங்களா? இங்க குரு உச்சம், சந்திரன் ஆட்சி, செவ்வாய் நீசம். அடுத்தது இங்க செவ்வாய் உச்சம், குரு நீசம். இந்த உங்க ஜாதகத்துல எல்லாமே பாக்குறீங்க இல்லையா? இப்போ வந்து எந்த கிரகம் நீச்சம், எந்த கிரகம் உச்சம் அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்க. ஓகே, இப்போ இங்க பாத்தீங்கன்னா சூரியன் உச்சம், சனி நீசம். இந்த சூரியன் நீச்சம், சூரியன் இங்க நீச்சம், சனி வந்து உச்சம். இப்ப இது பாத்துக்கோங்க. இப்போ உங்க ஜாதக கட்டத்தை எப்படி இருக்குன்னு கவனிங்க. இப்ப புதன் நீசமாயி அங்க சுக்கிரன் இருந்துட்டா இதுக்கு பேரு நீசபங்க ராஜயோகம். அப்ப இந்த நீசபங்க ராஜயோகம் நம்மளுக்கு எப்ப உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னா, புதன் திசை, புதன் புத்தி, புதன் அந்தரம், இந்த காலகட்டத்துல எல்லாமே இது ஆக்டிவேட் ஆகிட்டே தான் இருக்கும். அப்ப புதன் திசை வரும்போதோ, புதன் புத்தி வரும்போதோ, புதன் அந்த நீங்க பாரு, நீங்க வந்து திடீர்னு எனக்கு அதிர்ஷ்டம் எப்ப வந்ததுன்னு உங்க ஜாதக கட்டத்துல தசா புத்தி எடுத்து பார்க்கும்போது இந்த தசா புத்தி காலங்கள்ல தான் நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. ஏன் அப்படின்னா நம்ம அங்க உச்சம் பெற்ற கிரகத்தை மட்டுமே எடுத்துக்கிறோம். இங்க வந்து சுக்கிரன் வந்து நீசம். அப்ப இந்த நீசத்தோடைய அமைப்பை நீங்க எடுக்கக்கூடாது. இங்க கிரகம் புதன் நல்லா ஆதிக்கம். அப்ப இந்த புதனுடைய நட்சத்திரத்துல இந்த சுக்கிரன் அப்படியே ஆக்டிவேட் ஆகி போயிடும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை ஒரு தொழில்ல ஒரு படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே அமைப்பு இங்க எடுத்துக்கணும். இங்க எடுத்துக்கிட்டா சுக்கிரனோட அமைப்பை தான் எடுத்துக்கணும். திடீர்னு வீடு கட்டுவீங்க, ஆஹ் ஒரு தொழில் அமைப்பீங்க, நாலு பேர் வச்சு வேலை வாங்குவீங்க, ஆடம்பரமா இருப்பீங்க. ஆடம்பரத்துக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் நம்மளுக்கு நடக்கும். ஏன்னா இந்த இடத்துல புதன் எடுத்துக்கூடாது. அப்ப இங்க என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா சுக்கிரனுடைய தசை, சுக்கிரனுடைய புத்தி, சுக்கிரனுடைய அந்தரம். உங்களுக்கு எப்படி எடுக்கணும்னு புரிஞ்சுதா? ஓகே. அப்ப நம்ம எப்ப எடுக்கணும் நீசபங்க ராஜயோகம்னா என்னன்னா, உச்சம் உச்சம் பெற்ற ஒரு கிரகத்தோட நீசம் பெற்ற ஒரு கிரகம் சேரும் போது அந்த கிரகத்தின் வலிமை அந்த உச்சம் பெற்ற கிரகத்தோடைய தசா புத்தி அந்தரம் வரும்போது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்ப அந்த நீசம் பெற்ற கிரகம் என்ன ஆகும்னா இது கூட போகும். சொல்றாங்களே, பூவோட நேர்ந்த நாரும் நல்ல ஸ்மெல் அடிக்கும், அதே கணக்கு தான் இது. அப்போ குரு இங்க குரு என்னவா இருக்காரு? உச்சமா இருக்காரு. இங்க செவ்வாய் நீச்சம். ஒருவருக்கு இது வந்து குரு செவ்வாய் சேர்ந்தா குரு மங்கள யோகம். குரு மங்கள யோகம். குழந்தை இல்ல, வீடு கிடைக்கல, வீடு எல்லாம் பாதியில நிக்குது, எது எடுத்தாலும் முயற்சி பண்ணல, வீடு என்னால விற்க முடியல, இப்படிங்கும்போது குருவோடைய அந்தரம் எல்லாத்துக்கும் ஒரே கான்செப்ட் எடுத்துக்கோங்க. குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம். இந்த மூன்று காலங்கள் எல்லாம் நீங்க ஜெயிச்ச காலங்களை பாத்தீங்கன்னா அந்த காலங்களா மட்டுமே தான் இருக்குமே ஒழிய இந்த இடத்துல செவ்வாயோட அமைப்பு வராது. ஆனா எங்க செவ்வாயை எடுத்துக்கணும் அப்படின்னா மகரத்துல இருக்கும்போது நீங்க செவ்வாய் எடுத்துக்கணும். அப்ப நம்ம ஜாதகத்துல எந்த கிரகங்கள் நீசமாயிருக்கோ அது நீசபங்க ராஜயோகத்துல இருந்தா அந்த காலகட்டம் உங்களுக்கு தூக்கி விடும். நீங்க கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கவே மாட்டீங்க. அப்போ நம்ம கீழே இறங்கிருவோமா அப்படின்னா கட்டாயம் இருக்க மாட்டோம். அதுல ஒரு நூல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்களுடைய ஆளுமை என்ன அப்படின்னா, ஒரு கோடு உங்களுக்கு கிடைச்சா போதும், அப்படியே போயிடுவீங்க. நூல் கிடைச்சா போயிடும், அப்படியே மேலே ஏறி போயிடும். உங்களுக்கு வந்து படிக்கட்டுகளுக்கு தேவையே இல்லை. புரிஞ்சுதா? இந்த அமைப்பு உங்க ஜாதக கட்டத்துல இருந்தா இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். சரி, அது எந்த லக்னம் எது நடக்கும் ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? எனக்கு என்னெல்லாம் நடக்கும்? மேசமா இருந்த அந்த லக்னமா இருந்தா இந்த கிரகம் உங்களுக்கு என்ன? ஆறாம் இடம், நோய், எதிரி, கடன் தொல்லை. அப்ப எல்லா தொல்லைகளிலிருந்தும் விடுபட்டு எல்லா பிரச்சனைகளிலும் மீண்டு வந்துடுவீங்க.
ரிஷப லக்னமா இருந்தா இந்த இடம் எத்தனாம் இடம்? ஐந்து. குழந்தைகளோட அமைப்பு, பூர்வ புண்ணியம். அப்போ பாவத்தை நீங்க கணக்கு எடுத்துக்கணும். அப்போ ஒரு பாவத்தின் இப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம் அப்படின்னா இந்த இடம் நாலாம் பாவம், வீடு வாசல் வண்டி வாகனம் யோகம் எல்லாத்தையுமே கொடுக்கும். அதே கடகமா எடுத்து இது மூணாம் இடம், கம்யூனிகேஷன், தாய்மாமன் உறவு எல்லாமே பலம் பெறும். இப்படி பாவங்களை எடுத்து அந்த கால எப்பவுமே வந்து புதன் தசை வரதான் ரொம்ப லேட்டு, ஆனா புத்தியும் ஆந்தரவும் வந்துகிட்டே இருக்கும். அப்ப எப்ப அந்த புதன் தசை ஸ்டார்ட் ஆச்சோ அது இன்னும் மேன்மேலும் உங்களுக்கு கொடுக்கும். அப்ப தசை வர வரைக்கும் காத்துட்டு இருக்க வேண்டியதுல. இப்ப செவ்வாய் தசையில புதன் புத்தி, ச- சனி தசையில புதன் புத்தி, அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு என்ன இந்த பாவத்துல இருக்கோ அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சுதா?